நெகிரி செம்பிலான் தமிழ்ப்பள்ளி பெற்றோர் ஆசிரியர் சங்கங்களுக்கு இடையிலான பூப்பந்து போட்டியில் பண்டார் ஸ்ரீ செண்டாயான் தமிழ்ப்பள்ளி பெற்றோர் ஆசிரியர் சங்க அணி வெற்றி வாகை சூடியது. இப்போட்டியில் இரண்டாம் மற்றும் மூன்றாம் இடங்களை கான்வென்ட் தமிழ் பள்ளி மற்றும் பண்டார் ஸ்பிரிங் ஹில் தமிழ் பள்ளி பெற்றோர் ஆசிரியர் சங்க அணிகள் முறையே வெற்றி கொண்டது. ஷங்காய் சிரம்பான் தமிழ் பள்ளி பெற்றோர் ஆசிரியர் சங்கம் ஏற்பாட்டில் இங்கு செண்டாயான் விளையாட்டு மையத்தில் நடைபெற்ற இப்போட்டியை ஷங்காய் சிரம்பான் தமிழ் பள்ளி தலைமை ஆசிரியர் திருமதி பரமேஸ்வரி ராமன் அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்தார். மேலும் இப்போட்டியை அப்பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் அமரன் அந்தோணி நிறைவு செய்து வைத்தார். முதல் முயற்சியாக நடைபெற்ற இந்த மாநில அளவிலான பூப்பந்து போட்டி அடுத்த ஆண்டு பண்டார் ஸ்ரீ செண்டாயான் தமிழ் பள்ளி பெற்றோர் ஆசிரியர் சங்கம் ஏற்று நடத்தும் என்று இப்போட்டியின் ஏற்பாட்டுக் குழு தலைவருமான அமரன் கூறினார். கடந்த ஆண்டு பண்டார் ஸ்ரீ செண்டாயான் தமிழ் பள்ளி பெற்றோர் ஆசிரியர் சங்கம் அதன் முன்னாள் தலைவர் லோகநாதன் தலைமையில் நடத்திய பெற்றோர் ஆசிரியர் சங்கங்களுக்கு இடையிலான கால்பந்து போட்டியை முன்னுதாரணமாக கொண்டு இந்த பூப்பந்து போட்டி ஏற்பாடு செய்யப்பட்டது என அவர் கூறினார். இது போன்ற போட்டிகளின் மூலமாக நெகிரி செம்பிலான் மாநில தமிழ் பள்ளிகளின் பெற்றோர் ஆசிரியர் சங்கங்களுக்கிடையில் நட்புறவு மற்றும் புரிந்துணர்வு மேலோங்கவும் உடல் ஆரோக்கியத்தை பேணி காக்கவும் நல்லதொரு வாய்ப்பாக அமையும் என அமரன் நம்பிக்கை தெரிவித்தார். இப்போட்டியின் இறுதியில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு ஏற்பாட்டுக் குழு தலைவர் அமரன் மற்றும் சிறப்பு வருகையாளரான இளம் தேசிய பூப்பந்து வீரர் கிசோனாவின் தந்தையும் கால்பந்து பயிற்றுனருமான செல்வதுரை வெற்றி கேடயங்களை எடுத்து வழங்கினார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.